Hi bro, welcome to our channel. நம்ம இந்த வீடியோவில் GD and T சிம்பிளில் flatness அதை பற்றி நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்துடலாம். Flatness அப்படின்னா ஒரு பொருளின் மேற்பகுதி எந்த அளவிற்கு தட்டையாக இருக்கணும், அதாவது ஃப்ளாட்டாக இருக்கணும் அப்படின்னு டிஃபைன் பண்ணுறது தான் flatness. இப்போது ஃபார் எக்ஸாம்பிளாக இது போல் ஒரு பொருள் இருக்குன்னா இந்த பொருளின் மேற்பகுதி எந்த அளவிற்கு தட்டையாக இருக்கணும், அதாவது ஃப்ளாட்டாக இருக்கணும் அப்படின்னு டிஃபைன் பண்ணுறது தான் flatness. இப்போது flatness வந்து அதிகமாக இருந்தால் என்ன ஆகும் அப்படின்னு பார்க்கும்போது, இப்போது ஒரு பொருளோட இன்னொரு பொருள் மேட்டிங் ஆகும்போது கம்பல்சரி வந்து அந்த இடத்துல ப்ராப்ளம் வரும். அதாவது மேட்டிங் அப்படின்னா ஒரு பொருளோட இன்னொரு பொருள் அசம்பிள் ஆகும்போது ப்ராப்ளம் வரும். எக்ஸாம்பிளாக உங்களுக்கு வந்து நான் சொல்லிடுறேன். இப்போ இது போல் ஒரு பாட்டு இருக்குது. இந்த பாட்டோட இன்னொரு பாட்டை வந்து இப்படி அசம்பிள் ஆகும்போது அந்த இடத்துல flatness வந்து கரெக்டாக இருந்ததுன்னா கரெக்டாக அசம்பிள் ஆகிடும். சப்போஸ் flatness அதிகமாக இருந்ததுன்னா, இப்போது நமக்கு ஒரு O1க்குள்ள flatness கேட்டிருந்தாங்கன்னா நம்ம ஒரு 0.1 இல்லை 0.2 அப்படின்னு சப்போஸ் இருந்ததுன்னா பாட்டில், அப்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்க்கும்போது அங்கே பாட் வந்து மேட்டிங்கில் ப்ராப்ளம் வரும். அதாவது இது போல் வந்து கேப் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி ப்ராப்ளம் வந்ததுன்னா பாட்டோட பாட்டு ஒன்று அசம்பிளாக கரெக்டாக உட்காராது, ஃபிட் ஆகாது, வைப்ரேஷன் வரும், லீக்கேஜ் வரும். அந்த வேவ் லைன்ஸ் இருந்ததுன்னா கேப் க்ரியேட் ஆகிடும், கரெக்டாக வந்து ஃபிட் ஆகாது. நம்ம கிணத்துல இருந்து தண்ணி வெளியே எடுக்கிறதுக்கு நம்ம பழுப்பு யூஸ் பண்ணுவோம், இரும்புலான பழுப்பெல்லாம். அப்போது அந்த பழுப்பில் நம்ம ஒரு பைப்போட இன்னொரு பைப்பை ஜாயின் பண்ணுறதுக்கு ஃப்ளாஞ்ச் யூஸ் பண்ணுவோம் பார்த்தீங்களா. அந்த ஃப்ளாஞ்சில் சப்போஸ் இதே போல் அந்த ஃப்ளாட்னஸ்ன்றது அதிகமாக இருந்ததுன்னா கரெக்டாக வந்து உட்காராது. கரெக்டாக உட்காராமல் போயிடுச்சன்னா ஒரு பிளாஞ்சுக்கும் இன்னொரு பிளாஞ்சுக்கும் இடையில் வந்து கேப் க்ரியேட் ஆகிடும். கேப் க்ரியேட் ஆகிடுச்சுன்னா அப்போது அந்த இடத்துல வழியாக தண்ணின்றதை லீக்கேஜ் ஆகும். இது பார்த்துருப்பீங்க, நீங்களும் பார்த்துருப்பீங்க. Okay bro, thank you for வாட்சிங். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். மேலும் பல தகவலுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ண மறக்காதீங்க, வீடியோவை பார்க்கவும் மறக்காதீங்க. உங்களுடைய சந்தேகம் ஏதாவது இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுடைய டவுட்டை கிளியர் பண்ண வைக்கிறேன். Okay bro, thank you for வாட்சிங். நம்ம அடுத்த வீடியோ சந்திப்போம். Good bye.